ஒரு எதிர்ப்பையே சந்திப்பதற்கு கூட நீங்கள் தயாராக இல்லையா? உங்களுடைய நிலைப்பாட்டை விமர்சிப்பதை கூட நீங்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லையா? இதுதான் ஜனநாயக மாண்பா? எல்லா கருத்துடையோரும் நாடாளுமன்றத்தில் இருப்பார்கள். உங்களுக்கு ஏதுவான கருத்துக்களை சொல்பவர்கள் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கருதி கொண்டிருக்கிறீர்கள். எதிர்கருத்து தெரிவிப்பவர்கள் நாடாளுமன்றத்திலேயே இருக்கக்கூடாது என்கிற எண்ணப்பாட்டோடு தான் நீங்கள் நாடாளுமன்றத்தையே நடத்துகிறீர்கள். உங்களுக்கு லாவணி படுகிறவர்கள் மட்டும்தான் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டுமா என்கிற கேள்வி இருக்கிறது அல்லவா? அந்த கேள்விதான் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் எதிரொலிக்கப் போகிற கேள்வியாக இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்துக்கு வந்து போராடி இருக்கிறார்கள் என்பது இவர்களினுடைய உரிமையை உயர்த்துகிற ஒரு போர்க்குரலாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இந்த போர்க்குரலுக்கே அச்சப்பட்டு கொண்டு ஓம் பிர்லா அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் அவையை ஒத்தி வைக்கிறார் என்று சொன்னால் இனி நீங்கள் நாடாளுமன்றத்தை எப்படி நடத்திடப் போகிறீர்கள்? அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு எப்படியானதாக இருக்கும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நீங்கள் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் உங்களுடைய உயரத்துக்கே வந்து உங்களை பிடித்து உழுக்குகிற வேலையை தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செய்ய போகிறார்கள் என்பதைத்தான் நான்கு நாட்களாக நாடாளுமன்றம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. யாருமே எதிர்பார்க்கவில்லை மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ இப்படி மூறி முழங்குவார் என்று. ஆதிக்க இந்தியை வெட்டி புதைப்போம் என்று நாடாளுமன்றத்திலேயே பேசினார். இப்போ தமிழ்நாட்டிலிருந்து சண்டை செய்வதற்காக நாம் அனுப்பி வைத்திருக்கிற போர் வீரர்களை எதிர்கொள்ள முடியாமல் பாஜக திணறுகிறது. எனவேதான் இன்றைய அவை ஒத்தி வைப்பு நடவடிக்கை என்பது அரங்கேறி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.